ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு லோ பட்ஜெட்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்திருக்கும் நேயர்களுக்கு எனது நன்றிகள். உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் வீடியோ ப்ரொமோஷன் செய்து நல்ல விலையில் விற்றுத்தரப்படும். நன்றி. ஓகே, சைட்குள்ளே போகலாம் வாங்க. 2 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஓகேங்களா? ஒரு 2 ஏக்கர் 60 சென்ட் ஒரு டாக்குமெண்ட்டு, இன்னொரு 2 ஏக்கர் தனியாக அது ஒரு டாக்குமெண்ட்டு, மொத்தம் 4 ஏக்கர் 60 சென்ட். ஓகேங்களா? அந்த 2 ஏக்கர் 60 சென்ட்டுக்கான ஸ்டார்டிங் காமிக்கிற பாருங்க. அதுவும் கிராமத்தை ஒட்டியே நாங்கள் ஜூம் பண்ணுறது தெரியுதுங்களா? அங்கே வந்து கிராமம் எண்டு முடியுது. அதை தாண்டி இன்னும் நிறைய வீடுகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? அது தெரியுது பாருங்கள், ஒரு பெரிய மரம். ஓகேங்களா? அந்த கிராம எண்டுலேருந்து ஃபுல்லாக அப்படியே தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஓகேங்களா? சைட்டு வந்து நமக்கு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே சைட்டு தான். தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது ஒரு முள் புதார் தெரியுதுங்களா? அது வரைக்குங்க. அதில் இருந்து அந்த முள் புதார் இருக்கு இல்லைங்களா, அந்த முள் பதார்லேருந்து அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு 600-700 அடிக்கிட்ட நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுங்க. சின்ன ரோடு தாங்க, தார் ரோடு வந்து சின்ன ரோடு தான். இதில் வந்து பஸ்லாம் போகாதுங்க. டவுன் பஸ் அந்த மாதிரி எந்த பஸ்ஸும் போகாது. பஸ் போகாத தார் ரோடு. ஓகேங்களா? வில்லேஜ், ஏன்னா வில்லேஜுக்குள்ளேயே சைட் பாருங்கள், இதாங்க சைட்டு வந்து. ஆனால் கண்டிப்பாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நீட்டாக கொண்டு வரணும். புஞ்ச லேண்டு தாங்க. ஓகேங்களா? புஞ்ச லேண்டு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 60 சென்ட் நீங்கள் பார்க்குறது. இன்னொரு 2 ஏக்கர் எங்கன்னா அந்த முள் மரம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அந்த சைடில் இது ஒட்டியே தாங்க இருக்குது. ஜம்பிங்லலாம் எதுவும் கிடையாது. இதை தாண்டி ஒட்டி ஒரு 2 ஏக்கர் இருக்குது. ஓகேங்களா? சைட் சம்மந்தமான டவுட் ஏதாவது இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டீட்டெயில் கொடுக்குறேன். நிறைய பேர் தார் ரோடு ஃப்ரண்டேஜோடு கேட்டிங்க, லோ பட்ஜெட்டில் கேட்டிங்க. நம்மளுக்கு சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா வந்தாவாசிலேருந்து சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. வந்தாவாசிலேருந்து சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃப்ரண்டேஜில் ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே நிறைய பேர் நிறைய பார்த்துருப்பீங்க. சென்டு வந்து 25,000, 30,000, 20,000 அந்த மாதிரி போகுது. இதனுடைய ரேட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 15,000 ரூபாங்க. ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நெகோஷியபிள் இருக்குது, பேசிக்கலான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜோட கிராமத்துக்கு பக்கத்துலேயே சென்டு வெறும் 15,000த்தில் இது ரொம்ப ரேரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, உடனடியாக கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம அந்த 15,000 ஏதாவது 1-2 கம்மி பண்ணி நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி இந்த சைட் எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. நீட்டாக இருந்ததுன்னா அவங்க 15 ரூபாய்க்கு கம்மி தர மாட்டாங்க. சைட் வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. ஓகேங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ஆனால் ஆழம் கம்மிங்க. சர்வீஸ் இல்லை. ஒரு கிணறு இருக்குது, ஆனால் ஆழம் கம்மி. கிணறு நம்ம தூர் வர்ற மாதிரி இருக்கும், சர்வீஸ் இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வந்தவாசிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. 15 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதை தாண்டி இன்னொரு வில்லேஜ் இருக்குது, அந்த வழியாக போகுதுங்க இந்த ரோடு. ஓகேங்களா? Okay guys, thank you, bye.